ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Idhaiyasaina channel. இன்றைக்கி வந்து சூப்பரான ரொம்ப டேஸ்ட்டான firni ரெசிபி தான் செஞ்சுருக்கேன். முஸ்லீம் வீட்டிலலாம் பார்த்திங்கன்னா எல்லா ஃபங்க்ஷன்லேயும் இருக்கும் இந்த firni ரெசிபி. இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு நமக்கு தேவையான ரவையை எடுத்து கருக விட்டுறாமல் லேசாக வறுத்தா போதும். இப்போ இதை ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். அடுப்பில் பாத்திரம் வச்சுட்டு ஒரு கப்பு பால் சேர்த்துட்டு ரெண்டு கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த பால் கொதிக்கட்டும். அடுப்பை மீடியமில் வச்சுட்டு நம்ம ஒரு மிக்சியில் பத்து முந்திரி பருப்பு ஊற வச்சு தோல் நீக்கின பாதாம் பருப்பு ஒரு அஞ்சு ஆறு சேர்த்து நல்லா மிக்சியில் ஃபைனாக அரைச்சிக்கலாம். இது கூட வந்து மில்க் மேடு கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி மில்க் மேடு சேர்க்கல. உங்கள் வீட்டில் இருந்தால் மில்க் மேடு சேர்த்துக்கோங்க, டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இப்போ பால் கொதிச்சிருச்சு. ரவையை சேர்த்துட்டு கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. சூப்பராக இருக்குங்க இந்த ரெசிபி. ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியாகவும் செய்யலாம். டேஸ்ட்டும் வந்து சூப்பராக இருக்கும். ரவையை சேர்த்துட்டு கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்ச முந்திரி பருப்பையும் சேர்த்துக்கலாம். கல்யாண ஃபங்க்ஷன் எல்லா ஃபங்க்ஷன்லுமே இந்த firni ரெசிபி இருக்கும். எங்கள் வீட்டு ஃபங்க்ஷன்லலாம் ரெண்டு பிஞ்சு சால்ட்டு சேர்த்துட்டு இந்த ரெசிபிக்கு தேவையான சுகர் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வேக வச்சா போதும். இது கொஞ்சம் தண்ணியாக தான் செய்யணும். ஆறுனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா திக்காயிரும். இப்போ வந்து இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். மூணு ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு ஏலக்காய், முந்திரி பருப்பு, திராட்சை சேர்த்து பொரிஞ்சதும் இது கூட சேர்த்துட்டு ஒரு பவுலில் மாற்றி வச்சுட்டு இதில் வந்து ஒரு பிஞ்சு குங்குமப்பூ சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டாவே போதும், நல்லா வாசமாக இருக்கும். அதிகமாக சேர்க்கக்கூடாது, ஒரு பிஞ்சு மட்டும் சேர்த்துக்கலாம். இப்போ வீட்டில் நம்ம வீட்டில் என்ன நட்ஸ் இருக்கோ அதை வந்து கட் பண்ணி சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு, பிஸ்தா எல்லாம் சேர்த்துட்டு இதுக்கு வந்து பன்னு தான் நாங்கள் தொட்டு சாப்பிடுவோம். சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சூப்பரான firni ரெசிபி ரெடி ஆயிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். இது கூட வந்து பன்னு தொட்டு சாப்பிட்லாம். செம்ம அட்டகாசமாக இருக்கும். நம்ம இது வந்து கொஞ்சம் செய்யும் போது தண்ணியாக செஞ்சிட்டோம்னா ஆறுனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா திக்காயிரும். சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.